மலையை பாருங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. திருவண்ணாமலை சூப்பர்ல நியர்பைல தான் இருக்கோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அங்கே போயிடுவோம். எல்லாரும் நினைக்கிறீங்க கிரிவலம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருக்கு. அங்கேயே கடை. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன்னு, இந்த பக்கம் வைஷு. ஸோ <laughs> எல்லாமே ஆல் இன் ஆல் இங்கே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, நான் அந்த சன்னு மட்டும் ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போடுறதுக்கு
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த இடம். ஸோ
அந்த அளவுக்கு நான் ஸ்டோரி போட்டு கொல்லுவேன்.
கடுப்பாக இருக்கும் எனக்கு. இது நான் இதோட ஸ்டோரியை பார்க்க போனாலே நான் டிலேட் பண்ணிட்டு வந்துடுவேன். Hi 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 hi. என்ன?
இல்ல, நானும் மைக்கை பார்த்து நீயும் மைக்கை பார்த்து சிரிப்பு வந்துச்சு. என்ன பண்ற?
So welcome back to JegaVaishu channel.
என்ன பண்றீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கோயிலில் இருப்பேன். ஸோ இன்றைக்கி நான் இதுக்கப்புறம் தான் கிளம்புறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆமாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்பணும்.
ஸ்டோரி போடுங்க.
கரெக்ட் ஆமாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து ரெண்டு திருப்பு ரைட்டாக இன்றைக்கி எட்டு எட்டு இருபத்தி அஞ்சு.
பன்னெண்டு மணியா? மேம் சொல்லுங்க மேம், பேசுங்க மேம்.
அங்கே இப்படி ஆட்டினா எப்படி கேட்கும்? Welcome back to JegaVaishu channel. பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு இந்நேரம் நான் கிரிவலம் நடந்துகிட்ருப்பேன். ஸோ காலையிலேருந்து உடம்பு சரியில்லைங்க, உங்களுக்கு என்னை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இந்நேரம் க்ளீன் பண்ணி இந்நேரம் நான் கிளம்பியிருப்பேன். சொல்லப்போனால் மணி இப்போ மணி கரெக்டாக ஒம்பதாச்சும் வயசும் ஒம்பதாச்சா?
தெரியல, பார்க்க முடியல.
ஸோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் விளக்கெல்லாம் தெரியுதுங்களா? இங்கே இங்கே காட்டுவா. எல்லாமே கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். வீடெல்லாம் க்ளீன், வீடெல்லாம் கூட்டி தொடச்சி காட்டினியா? வீட்டெல்லாம் காட்டினியா?
நான் தூங்கிட்டேன்.
இங்கே சாமி காட்டுவாங்க. ஸோ எங்கள் பூஜை அறை எல்லாமே நீட் பண்ணி, அவ்வளோ லைட் அங்கே மேலே எரியாது. ஸோ எங்கள் பூஜை அறையெல்லாம் நீட் பண்ணி வச்சுருக்கோம்.
மேல இருந்து தெரியாது.
இப்போ தான் நீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ விளக்கெல்லாமே கழுவிட்டுருக்கேன். ஸோ இனி எல்லாமே பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணலான்னா, நான் அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு கிளம்பணும். காலையிலே குளிச்சுட்டு தான் இருந்தாலும் இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனால் கூட நம்ம காலையில் ஒரு ஆறு மணிக்குள்ளே நான் போயிட்டுனா கண்டிப்பாக போய் சாமியை பார்த்துருவேன். அதுக்காக தான் கிரிவலம் நடக்க முடியாது. கிரிவலம் வந்துட்டு நம்ம ப பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது.
அம்மா, அந்த அண்ணாட்ட சொல்லிட்டே போலாமே.
ரொம்ப ரொம்ப சொல்லிட்டு சொல்லிட்டேன். அண்ணன் தான் காலைல ஆறு மணிக்குள்ளே வர சொல்லிட்டான்.
ஆ சொல். அப்புறம் கிரிவலம் நடக்க போறியா?
கிரிவலம் நடக்க முடியாது விஷு,
அப்ப நம்ம அஞ்சு மணிக்கு போனாலே போதுமே.
அங்கே ஆறு மணிக்கு இருக்கணும் விஷு. அப்போ நம்ம மூன்றரை மணி நேரம்.
எவ்வளோ நேரம் ட்ராவலு? அப்போ அஞ்சு மணினா நாலு ஆறு,
ம் ஆறு மணிக்கு அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்ற.
சாரி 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 அஞ்சு நாலு ரெண்டு, ரெண்டு மணிக்கு கிளம்புனா போதுமே.
ரெண்டு மணிக்கு எப்படியோ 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 வீசுவோம். அவ்வளோக்கு அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க. அவங்க கேப்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. ஸோ கரெக்டாக நம்ம இங்கேருந்து பன்னெண்டு மணிக்கு கிளம்புறோம். ஸோ இந்த இந்த vlog வந்து நாளைக்கு தான் போடுவேன்.
ஆ
அக்கா, இப்போது நம்ம இப்போ ரெண்டு மாதமாக நான் வந்து ரெண்டு மூணு மாதமாக நம்ம கிரிவலம் நடந்துகிட்ருக்கோம். ஸோ எனக்கு நிறையா விஷயங்கள் நடந்துச்சு என் லைஃப்பில், நிறையா விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு ம்
வைக்கவா வைக்கவா நான் போய் துணி எடுத்துட்டு வந்துடுறேன். மடிச்சு வைக்க பார்க்குறேன், மடிச்சு வைக்க பார்க்குறேன், மடிச்சு வைக்க பார்க்குறேன்ற.
ம் துணி மடிக்க போறியா? எடு, vlog எடு.
பசிக்குதுமா அதுதான்.
போகலாம் போகலாம் போகலாம்.
ஏய் கண்ணாடி காலேஜ் போடு.
சரி, நீ இப்போ என்ன பண்ணுறேன்னா போய் குளிச்சுட்டு நீ ரெடியாகு. இதை எடுத்துட்டியா?
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஃபுல்லாக காட்டிடு. சாரீ வா வா அம்மா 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 சாரீ காட்டுறேன் வா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தான் ஒரு சாரீ வந்தது, நாராயணி காட்டன். வந்த வந்த உடனே நான் எடுத்து போட்டுட்டேன் வீடியோ. நல்லா என்கொயரி போயிட்டுருக்கு, பட் என்கொயரி பார்க்க முடியல. ஸோ நான் ஏன்னா நான் கிளம்பிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு பசங்க வந்து காலையில் தான் பார்ப்பாங்க. இந்நேரம்லாம் என் வீட்டில் நல்லா எல்லாமே ரெடியாக வச்சுருப்பேன், பண்ண முடியாமல் போச்சு. வா அப்படி வா, அப்படியே எடுத்துகிட்டு வா. பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் இன்னைக்கு வந்தது. மஞ்சள் ம ம மஞ்சள் ஒட்டிக்கும், நான் ஃபுல்லாக காட்ட முடியாது. இங்கே காட்டுறா,
What colour?
Super கலரில் அது.
நவாப்பழ கலர் தானே?
ம் க்ரீன் கலர் வந்திருக்கு.
பச்சை கலர் தானே?
எல்லாமே நாராயணி காட்டன். இன்னொரு கலர் வந்திருக்கு. மொத்தம் வா, உள்ளே வா. பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாமே வீடெலாம் நீட் நே கொஞ்சம் நேரம் ஆகிடு. வீடெல்லாம் நீட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். மிஷினில் துணி ஓடிட்டுருக்கு. என்னடா அது, ஐய் திரும்ப என்னடா அது வீடு ஃபுல்லாக துணியாக இருக்குன்னு நினைக்கலாம். வீடு ஃபுல்லாக துணியாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. பார்த்தீங்கன்னா இது சூப்பராக போயிட்டுருக்காங்க. மெதுவாக எடுப்பாப்பா, அழகாக எடுப்பாப்பா. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துவைச்ச துணிகள். ஸோ துவைச்ச துணிகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நீட் பண்ணி இங்கே எல்லாமே குறைஞ்சிருச்சு. இனி எல்லாமே அங்கே உள்ளதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வைப்போம். ஸ்டாக்கில் இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ எல்லாமே மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ பின்னாடி
நீங்க ஏன் இந்த சாரியை மறந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
அது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
அது அனாமத்தியா இருக்கு பாவம்.
இங்கே எங்கே எங்கள் வீட்டுக்கு பேக் சைட். இது காலையில் போட்டு போன துணி வயசு இது காய.
நான் பார்த்தேன், இது காய போடலாமான்னு பார்த்தேன், அதுக்கு நீ கூப்பிட்டேன்.
இந்த இந்த சேலையை எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா விஷு? எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த சேலையை கேட்குறீங்க. ஆர்டர்.
இப்போ நீ இன்னைக்கு என்ன சாரியா கட்ட போற?
ஆமாம்,
ஐயோ, சாரி அன்கம்ஃபர்டபுளா இருக்குல்ல.
கட்டிடலாம். ஸோ கிரிவலம் வந்து நடக்க முடியாத ஒரு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சுங்க. இப்போ திரும்ப நடந்தேன்னா அவ்வளோதான். அடுத்த நாள் அடுத்த நாள் முடி அது அதோட நடந்துருவேன், ஆனால் படுத்துருவேன்.
சிப்பிங் போங்.
சுத்தமாக முடியாது, வேலை செய்ய முடியாது. எங்கள் அப்பா என்னை காப்பாற்றி கூப்பிட்டு வந்துடுவார், இருந்தாலும் முடியல. நீங்கள் நினைக்கலாம் என்னங்க்கா கிரி இப்போலாம் அதிகமாக சாமி சாமி கும்பிட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு தெரியும். சாமி கும்பிட்டு பாருங்க, கஷ்டம் கொடுப்பாருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ போகிறீங்களோ போக போக உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி போயிட்டு வாங்க.
நினைப்பாங்க ஏன்டா ஓ இது வெயில போற ஓனான ஏன்டா நானே வேட்டிக்குள்ள விட்டுக்கிறேன், இருக்கிறதே நான் தாங்க.
அப்படி கிடையாதுங்க, அந்த கஷ்டத்தில் தாண்டி வரணும். எவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாருன்னு பாருங்க. எனக்கெல்லாம் ரெண்டு மாதம் நான் ரெண்டா மூணு மூணு மாதம் நான் படாத பட படாத கஷ்டம் இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கேன். அதை கொஞ்சம் நான் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா எடுக்கணும்.
நல்லா திட்டுறேன், நல்லா
உட்காந்துக்கிட்டு சௌரியமாக உட்காந்துக்கிட்டு எடுக்கிறது.
அழகா தெரியுற. ஆமா, என்கிட்ட மைக் இல்லையா? அப்ப நான் எப்படி சொல்றதெல்லாம் கேட்பா?
நீ எது அப்படி முக்கியமானது எதுவும் பேச போகிறது இல்லை.
இப்படிலாம் அசைன் பண்ணிக்கூடாது. நான் நாளைக்கு ரக்ஷாபந்தன். ஓ
அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமா, ரோட்ல போய் எல்லாரும்
இது கொஞ்சம் தண்ணி லீக் ஆகிட்டே இருக்குது. ம் பேக் சைட் போ, வா வா.
நீ வந்து
நம்ம நம்ம வந்து டேபிளாக வைக்கிறோம் சரியா? இதுதான் எனக்கு டென்ஷன் ஆகுது சரியா?
ஏய், இதெல்லாம் நான் வைக்கவே இல்லைம்மா. இங்க
இந்த டைஸ்ன்னு சொல்கிற திங்ஸ்லாம் இங்கே எதுவுமே இங்கே வைக்காத.
முருகர் கருமுடியா?
எங்கே வைக்கிறது? ஆ என்கிட்ட திட்டு வாங்கிக்காது.
இல்ல, வச்சு வச்சா எடுத்துட்டு எங்க வைக்கிறதுன்னு கேட்டா நானா வச்சேன்.
எதுக்கு அங்கே வைக்கிற?
சரிங்க, நாங்க இதுக்கு மேல கிளம்பிட்டு போகும்போது உங்களுக்கு vlog எடுக்க வரோம்.
அங்கே அந்த லைட்டை. இதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக வந்து நம்ம சாமி அங்கே தான் கோயிலை பார்க்கலாம். இது எப்படி கட் பண்ணு. ஸோ நான் கிளம்பிட்டேன். ஸோ இதான் எனக்கு நான் வேர் பண்ணிக்கிற சேம் சாரீ. ஸோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப இந்த இந்த ப்ளூ கலர் நான் அதிகமாக நான் வேர் பண்ணினதே வேர் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வேறு, சிங்கிச்சான் சிங்கிச்சான்ற மாதிரி. ஸோ நான்லாம் வந்துட்டு ஆரி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆரி ஒர்க்லாம் நான் போட்டிருக்கவே மாட்டேன். இதெல்லாம் அளவே இல்லாமல் தச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, தெரியுதுங்களா? லைட்டாக தூக்கிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸே நான் போட்டது அதிகமாக போட்டிருக்க மாட்டேன், போட்டிருப்பேன் பட் அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். ஃபஸ்ட் டைம் வேறு ஆஃப் ஹேண்ட் வேறு, ரொம்ப நல்லா இருக்கு. அளவே இல்லாமல் தச்சு கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருக்கு இந்த சாரீக்கு. இருங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். ஏரியா ரொம்ப ரொம்ப சேஃபானதுங்க, என்னன்னாலும் வந்துடுவாங்க. ஒரு சத்தம் கேட்டுச்சுனாலும் அவ்வளோதான், ஓடி வந்துடுவாங்க. ஸோ எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்கேன். ஓகே, பொட்டி க்ளோஸ் பண்ணுறேன். என்னப்பா
வச்சுட்டேன். ஓகே. ம்
ஏன் அது பூ இப்படி போடுறேன்?
அது ஏன்னு தெரியல, அழகா இருக்குல்ல. மண்ண மண்ணக்கும் மேலேயும் மண்ண மண்ணக்கும் கீழேயும் மண்ண மண்ணக்கும், மேலே பார்த்தாலும் பூ இருக்கும், கீழே பார்த்தாலும் பூ இருக்கும். அதுக்குதான்.
ஓகே, எப்படி தெரியுதா கொஞ்சம்? ஸோ சூப்பரான ஒரு சாரீ, ஒரு கட்டான் சில்க்குங்க. அது கட்டான் சில்க் சாரீ. மொத்தம் ஒரு மூணு நாலு கலர்ஸ் வச்சுருக்கேன். வா, சூப்பராக இருக்குங்க சாரீ.
வீடு எடுக்கிறியா?
ம்
தீப்பெட்டிங்க
ம்
அம்மா சேர்த்து எடுத்துக்கோ.
வீடியோ கட் பண்ணிடுவா.
கட் பண்ணிட்டு அம்மா சரி ஃபுல்லாக
இந்த சாரி இருக்கா?
ம் ஃபுல்லாக எடுத்துக்கோ.
ம்
வெளியே வந்துக்கிட்டு
நல்ல ஃபுல்லாக அட்டை பாக்ஸாக இருக்குல்ல.
கரெக்டாக எத்தனை மணிக்கு? நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பியிருப்போமா நாங்கள். பன்னெண்டு மணிக்கு கிளம்புனது அவங்க ஒரு கடையில் போய் சாப்பிட்டுட்டு இடையில வந்து ஒரு பக்கம் வண்டி வந்து ஆல்ட்டு போட்டாச்சு. ஆல்ட்டு போட்டதில் பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே ஒரு டீ ஷாப்பில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். திருவண்ணாமலை வந்து நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் எப்பயுமே இங்கே வந்தோன்னா ஒரு நல்லா இருக்கும் இந்த இடம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், சூரியன் சூரியன் வர்றது பார்த்தா சூரியன் வருது. ஸோ நான் நேராக உட்காந்துருக்கோம். இங்கே ஒரு டீ ஷாப் இருக்குது, relax tea shop, tea spot. Okay, நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதா இருக்கட்டும். இப்போ தான் காலையில் இப்போ தான் ப்ரஷ் பண்ணேன் நான். இப்போ அப்படியே நேராக தலையை மட்டும் சீவிட்டு சாமியை பார்க்கணும். மெயினாக சாமியை பார்க்கணுன்றக்காகவே வந்திருக்கோம். ஸோ பார்ப்போம், நல்லா இருக்கு இந்த இடம்.
ஹாப்பி ரக்ஷா பந்தன். இன்னைக்கு வந்துட்டு ரக்ஷா பந்தன், நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
ரக்ஷாபந்தனால கோயிலுக்கு போகலைங்க, இன்னைக்கு பௌர்ணமின்றனால நாங்கள் திருவண்ணாமலை நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புனோமா.
பௌர்ணமி, அதனால போயிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போது ஒரு இடத்துல இங்கே ஒரு டீ ஸ்பாட் அப்படின்னு ரிலாக்ஸ் டீ ஸ்பாட் நல்லா இருக்கும். இந்த இடம் லொக்கேஷன் சூப்பராக இருக்கும், நீங்கள் பாருங்களேன். அப்படின்னா இடம் பாருங்க, வயல்வெளி, அங்கேயே கடை. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன்னு, இந்த பக்கம் வைஷு. ஸோ <laughs> எல்லாமே ஆல் இன் ஆல் இங்கே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, நான் அந்த சன்னு மட்டும் போட்டோ எடுத்து ஸ்டோரி போடுறதுக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த இடம். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் இன்னைக்கு சாமியை பார்க்காம.
ஓகே. என்னை ஃபாலோ பண்ற ஜீவன்லாம் பாவம், என் ஸ்டோரியை பத்தே காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நான் ஸ்டோரி போட்டு கொல்லுவேன்.
கடுப்பாக இருக்கும் எனக்கே. இது நான் இதோட ஸ்டோரியை பார்க்க போனாலே நான் டிலேட் பண்ணிட்டு வந்துடுவேன், எனக்கே காண்டாகும். ஆனால் அது எனக்கு மட்டும் காட்டாது.
இல்ல,
அதுதான் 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 தெரிய மாட்டேங்குது.
அதான் விஷயம்.
ஏன்னா என்ன அந்த
உனக்கு மட்டும், ஐயோ சாரி, எனக்கு மட்டும் காட்டும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
எனக்கு மட்டும் தான் காட்டாது, எனக்கு எனக்கு காட்டுறது இல்லை.
ஏன் உனக்கு காட்டுமே? காட்டுமே, நீ சர்ச் பண்ணி பார்க்கணும் ப்ரோ, இது காட்டாதுன்னா.
ம் ம் ஸோ நாங்கள் போகிறோம், பாய். வந்தாச்சுங்க திருவண்ணாமலை. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் நான் போடலன்னு நினைக்கிறீங்க? இப்போ வேற பாட்டு சவுண்ட் கேட்குது, சுத்தமாக நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. சவுண்டு கம்மி பண்ணுங்க. ஸோ திருவண்ணாமலை வந்தாச்சுங்க. திருவண்ணாமலை பா பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஏன் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் திருவண்ணாமலை பற்றி நான் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டில் தான் வருவேன், நைட்லேயே போயிடுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் வரும்போது டயர்டாக வருவேன், அதனால் போட்டிருக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு கிளம்பி நம்ம காலையில் வந்தனால மட்டும்தான் இப்போது இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ பார்த்துக்கோங்க, வந்தாச்சு. எனக்கு கொஞ்சம் தூரம் தான், கரெக்டாக இனி நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவோம். போயிட்டு சாமியை பார்த்துட்டேன்னா ஹாப்பி. இன்றைக்கி கிளைமேட் இப்படி சில்லுன்னு இருந்தால் உடம்பு கொஞ்சம் ஒத்துழைச்சதுன்னா நடந்துடலான்னு பார்க்குறேன், பார்ப்போம். இங்கே நான் எப்பயுமே நைட்டில் தானே நாங்கள் கிரிவலம் நடப்போம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெயிலில் கூட பார்க்காம கூட பகல்லே நடப்பாங்க. அமாவாசைக்கும் நடக்கிறாங்க, பௌர்ணமிக்கும் நடக்கிறாங்க, டெய்லியும் நடக்கிறாங்க. அங்கே அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் மாதிரி போயிடுறாங்க. கேட்டால் நான் மூணு கரெக்டாக த்ரீ ஹவர்ஸில் நடந்துடுவேங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பழகிடுச்சு அந்த டைமிங்க்கு, அது நடந்து நடந்து பழகிடுச்சு. இந்த ஐயா பார்த்தீங்களா, பழகிடுச்சு அவங்களுக்குலாம். ஸோ டெய்லி நடக்கிறவங்க நடக்கிறாங்க, வேண்டுதலாகவும் போ அதாவது வேண்டுதலாகவும் நடக்கிறாங்க, வாக்கிங் போகணுன்றக்காகவும் நடக்கிறாங்க. ஆக மொத்தம் நடக்கிறாங்க. அது எங்கெங்கேயோ இருந்து வரவங்களுக்குலாம் நம்ம நினச்ச உடனேலாம் இங்கே வர முடியாதுங்க. அதுதான் உண்மை. எத்தனையோ டைம் நான்லாம் நினச்சிருக்கேன், நான் வந்ததில்லை. ஆனால் இப்போல்லாம் நான் அடிக்கடி வரேன். நான் மழை பாருங்க, சூப்பராக இருக்காங்க. தெரியுறாங்களா?
இங்கே தானே போட்டு நின்றுட்டோம்.
ஃப்ரண்ட்ல போயிட்டீங்களா? நான் போன போன வாட்டி போனீங்களா?
ஸோ சாமி கிட்ட வந்துட்டோம்.
நான் போன வாட்டி கோயிலுக்குள்ள நான் வரவே இல்லை. நான் அம்மா நடக்க போனாங்க, அப்பயும் நான் போகவே இல்லை அந்த பக்கம்.
வா.
சரி அபிஷேகம் நான் அங்கே பேசிக்கிறேன்.
எல்லா சாமியும்
கோயிலுக்கு வந்துருக்காங்க, அவங்ககிட்ட பேசிக்கிறேன்.
நீ ஏன் போய் போய் கட் பண்ணி.
எல்லாம் சாப்பிட்றாங்க. எப்போ வந்தாங்கன்னு தெரியல வாங்குறதுக்கு. எப்போ இந்த லைனில் நிற்கிறது?
ஸோ
இதோட vlog முடிவடைகிறது.
நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு, சாமியை பார்த்தாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம உண்ணாமலையார். இங்கே எப்படின்னா அப்பப்போ வந்து லைன் விடுறாங்க இல்லையா, அவங்களே மாற்றி மாற்றி விட்டுறாங்க. தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அந்த லைனை வந்துட்டு அந்த கேட்டை திறந்து விட்டுறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் ஹவர் தான் உள்ளே. நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒர்க் பண்ணுறவங்க, எனக்கு தம்பி எப்பயுமே வந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். தம்பி எப்பயுமே வந்த உடனே நாங்கள் ஒன் ஹவரில் நான் சாமியை பார்த்துருவேன். ஃப்ரீயாக பார்த்துட்டு வருவோம், மனசு நிறையவா சாமி கும்பிட்டு வருவோம். ஸோ இன்றைக்கெலாம் நான் எப்பட்றா சாமியை பார்ப்பனா மாட்டேனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ்லேயே நான் வந்தேன். ஏன்னா எனக்கு பௌர்ணமி சொல்லவே வேணாம், அவ்வளோ அம்மா
சாரிம்மா, காப்பிரைட்ஸ்.
அவ்வளோ கூட்டமாக இருக்கும், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிரிவலம் தான் நடக்க முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் நம்ம நடக்கலாம். ரொம்ப முடியாம ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது.
அம்மா அப்புறமே நாளைக்கு பாபா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடணும்.
அதனால பார்த்தீங்கன்னா நான் கிரிவலம் இந்த டைம் வந்து பௌர்ணமி அப்போ நடக்காம போயிட்டேன். எப்பவுமே வந்து அம்மா அமாவாசைக்கு நடந்துட்டேன், வந்துட்டு நடந்துட்டு தான் வந்தேன். ஸோ
எல்லாருக்குமே ரக்ஷா பந்தன்.
ஆமாம், இன்னைக்கு எல்லாருக்கும் என்னுடைய அண்ணன் தம்பி அனைவருக்கும் என்னுடைய ரக்ஷா பந்தன் வாழ்த்துக்கள்.
என் ஃப்ரெண்டு வெக்கமே இல்லாம வந்து கேக்குறேன், எனக்கு ஸ்டோரி போடுறீ அப்படின்னு சொல்லி.
ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். இப்போ மணி கரெக்டாக நாங்கள் கரெக்டாக இன்னைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எட்டு மணிக்கு உள்ளார போனோம், ஒம்பது மணிக்கு வெளியே வந்துட்டோம்.
மணி கரெக்டா பத்து நாற்பது.
இன்றைக்கும் ஒன் ஹவரில் சாமி பார்த்துட்டோம். இன்றைக்கும் சீக்கிரமாக போன மாதிரி தான், கொஞ்சம் ஏதோ நின்று நின்று போனோம்.
ஆனா ஒரு சாமியை மட்டும் பார்க்கல.
உண்ணா உண்ணாமலையர் மட்டும் பார்க்க மாட்டோம். அது சடனாக இந்த இந்த பக்கம் வந்து பாருங்க, அவங்க எல்லாம் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தவங்களுடைய அந்த கூட்டத்தில் வந்துட்டோம். உள்ள உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அது ஒன்று மட்டும் தான் மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வந்து நீங்கள் வெளியே வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே எழுதியே போட்டிருப்பாங்க, செல்ஃபோன் கேமரா அலோடு இல்லை. இன்னைக்கெல்லாம் ஒருத்தவங்களுடைய கேமராவே போ அதாவது மொபைலை வந்து பிடுங்கி வச்சுட்டாங்க. ஸோ இதை மட்டும் பண்ணாதீங்க. திருவண்ணாமலை வந்தீங்கன்னா வெளியே நின்று நீங்கள் எல்லாம் சாமியை மன நிறைவாக சாமி கும்பிட்டு வெளியே வந்து உங்கள் இஷ்டப்படியே நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, ஸ்டோரி போடுங்க, எல்லாமே பண்ணுங்க. எல்லாரும் கேட்குறீங்க இதுக்காக தான் நீ போகிறேன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் நான் எதுக்காக போகிறேன்னு. ஏன் நான் சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம், ஏன் சென்னையிலேருந்து இல்லை எங்கெங்கேயோ இருந்து எல்லாரும் வராங்க. ஆனா இதே திருவண்ணாமலையில இருக்கிறவங்க யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை போய் பார்க்கறது இல்ல. இருந்தாலும் அவங்கள கொடுத்து வச்சவங்கன்னு நினைப்பேன் நான். இதே ஊர்ல நீங்க பிறந்திருக்கீங்க, அதே இடத்துல நீங்க நடக்கிறீங்க, கிரிவலம் சுத்தி வர மாதிரி நீங்களும் அதே ரோட்ல நீங்க நடக்கிறீங்க, வர்றீங்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த ஆமா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் உண்மையிலே வந்து கொடுத்து வச்சவங்க நான் சொல்லுவேன்.
சில பேர் அங்கேயே கடைலாம் போட்டிருக்காங்க.
ஸோ நாங்க அவ்வளோ லாங்ல இருந்து வந்து அவங்கள வெயிட் பண்ணி நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் இதே ஊர்ல இருக்கிறீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சில பேர் போகாம இருப்பீங்க. உங்களுக்குள்ள தோணும், ஏன்னா நம்ம மட்டும் போக முடியாம இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நீங்களும் போயிட்டு வாங்க, இன்னும் நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்ததுங்க. இந்த இந்த ஒரு
நான் வீட்ல இருக்கும்போது நம்மளே வந்துட்டு பக்கத்துல அருமை தெரியாது.
பக்கத்துல இருந்தா அதோட அருமை தெரியாது இல்லையா, தூரமா இருக்கும் போது அதோட அருமை தெரியும். ஸோ நீங்களும் பக்கமா இருக்கீங்க, அவரோட அருமை உங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவரோட அவரோட அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும். ஸோ அதையும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாரும் வந்து அண்ணாமலையாரை வந்து வேண்டிக்கோங்க. இன்னும் இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ் மக்களோட இப்போ அதிகமா பாத்தீங்கன்னா தெலுங்கு தெலுங்குக்காரங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. இப்போ திருப்பதியை விட்டுட்டாங்க, திருப்பதி சாமி அவரை விட்டுட்டாங்க, வெங்கடாஜலபதியை விட்டுட்டாங்க, பெருமாள் அவரை விட்டுட்டு எல்லாம் இப்ப இங்க வந்துட்டு இருக்காங்க.
ஓடி வந்தாங்க இன்னைக்கு குடு குடு குடு.
நம்ம சிவனை பார்க்க எல்லாம் இங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல்லா வந்துட்டாங்க இங்க தெலுங்குக்காரங்க தான் இப்ப அதிகமா இருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்களே வந்துருங்க, சீக்கிரம் எல்லாரும் வாங்க. எல்லாரும் மன அதாவது கஷ்டம் வருங்க. எப்பா பாப்பா உன்னோட கஷ்ட காலம் நீ அவரை வர்ற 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 வர உனக்கு அடி அடியோ அடியா இருக்கும், அடியோ அடியா இருக்கும். அதுதான் விஷயம். அடி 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 மேல அடி விழுகுது. எனக்கு அவ்வளோ அடி வாங்குறேன் என் லைஃப்ல. அப்பா உன்னை தேடி தேடி வரேன், ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற நீ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இருந்தாலும் அதையும் தாண்டி நிறைவா இருக்கு. ஸோ அதுதான். ஸோ என்ன இன்னைக்கு இந்த டைம் மட்டும் கிரிவலம் போல சரி அப்பாவை பார்த்துட்டேன். ஸோ சாமி கும்பிட்டாச்சு, இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பசிக்குதுங்க, போய் சாப்பிடணும். மணி பத்தரை ஆயிடுச்சு. கரெக்டாக போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போவோமா. நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு. அது என்ன ஃபங்க்ஷன் என்ன ஏதுன்றதை கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன்.
மாமா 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 நான் வரலம்மா. ஏன் நான் நாளைக்கு ஒரு நாள் லீவு. இந்த வாரம் ஃபுல்லா நான் லீவு.
சரி,
இல்ல இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் லீவு. ஆனா பட் அந்த சாட்டர்டே சண்டே அது முன்ன ரெஸ்ட் எடுக்கலன்னா இந்த வாரமே எனக்கு நல்லா போல அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்ட் செட்.
இந்த வாரமே இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை ஸ்கூலுக்கே போகலைங்க, உடம்பு முடியல அதுக்கு ஸ்கூலுக்கு போல. இருந்தாலும் இந்த சனி ஞாயிறு அதுக்கு இல்லைன்றதை பார்த்துக்கோங்க. நாளைக்கு நான் தனியா.
சரி ட்ரெஸ் வாங்கிட்டா புது ட்ரெஸ்
சரி, யாராவது புதுசா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு எங்க எங்க ஃபோன் ஆ ஃபோனை சரி ஃபோனுங்கிறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா part two part three videos கண்டிப்பா வரும். நெக்ஸ்ட் அப்டேட்டோட உங்களை மீட் பண்றேன்.
த்ரீயா part One part.
Thank you so much. Thank you.